இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாட்டு சந்தைக்கு தான் வந்துக்கிறோம். காலையில பாத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு கிளம்பணும். கண்ணுலாம் பயங்கரமா எரியுது. உள்ள பாத்தீங்கன்னா கேட் இதுதான். உள்ள என்ட்ரன்ஸுக்கு பார்த்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு இரநூறு ரூபாய் வாங்குறாங்க. கனிவிட்டியா இருந்தா நூறு ரூபாய் வாங்குறாங்க. நம்ம காசு கட்டு தான் உள்ள மாடு ஏத்துன்னு போக முடியும். இல்லைன்னா மாடு உள்ள போகாதுங்க. நீங்க கேட்டுக்கு வெளியே விற்கிறதுனால வித்துக்கலாம். வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்குதுன்னு வியாபாரிங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இருபது ரூபா சொன்னண்ணா.
இருபதாண்ணா?
ம், இருபது விட்டு கேட்குறாங்கண்ணா.
கேட்டு எவ்வளோ கேக்குறாங்க? இருபது விட்டாண்ணா? எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
என்ன பின்ன கம்மி ரேட்டு கேட்டால் கொடுத்துருவோண்ணா.
நாராயண மாடு? நாராயண மாடு எண்பத்தானா?
செம்புத்தண்ணா. ம்,
பல்லு போட்டுச்சாண்ணா?
நாலு பல்லுண்ணா.
நாலு. சரி, நன்றி. நான் எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
நாற்பத்தேழு.
நாற்பத்தி ஏழுண்ணா.
ஆ, ஒன்று ரெண்டு.
ஒன்று ஒன்றாண்ணா? ரெண்டுமாண்ணா? இது காலி மாடாண்ணா?
ஆமாம், காலி மாடு தான்.
என்ன ரகண்ணா மாடு இது?
நம்ம இது சீமை
சேமியாண்ணா? பல்லு போட்டுச்சாண்ணா?
எல்லாம் போட்டுச்சு.
இது எதுக்குண்ணா போகுது?
வளர்க்குறதுக்கு.
பழகத்துக்காண்ணா? சரி, ஓகே. ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு சொல்லி வரணும்.
முப்பத்தஞ்சாண்ணா? ரேட் எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பது ரூபா விட்டு கேட்குறாங்க.
முப்பது ரூபா. எவ்வளோ அண்ணா விட்டுறீங்க?
முப்பது ரூபா தாண்டா கொடுக்கலான்னு கேச்சு.
என்ன ரகண்ணா மாடு இது?
இது நாட்டு ரகம் தான்.
நாட்டு ரகம். பல்லு போட்டுச்சாண்ணா?
கடைப்பல்லு.
எவ்வளோ சொல்றீங்க?
இது பதினேழாயிரம் சொல்றோம்.
பதினேழாண்ணா?
ம், பதினஞ்சு வரைக்கும் மாடு கேட்குறாங்க.
கேரட் எவ்வளோ கேட்குறாங்க? பதினஞ்சு. என்ன ரகண்ணா மாடு இது?
புரியல.
என்ன ரகண்ணா மாடு இது?
எவ்வளவு ரகம்?
செவல் ரகமாண்ணா? பால் நல்லா கறக்குமாண்ணா?
பால்ல இப்ப கறக்காது, கறந்த மாடு தான்.
ஆ, இப்போ இது காலியாகுதாண்ணா மாடு?
காலி மாடு தான், வெட்டு தான்.
வெட்டுக்கு தான் போதாண்ணா? சரி, ஓகே. இது ரேட்டு எவ்வளோ சொல்றீங்க?
பதினெட்டு ரூபா சொன்னோம்பா.
பதினெட்டாண்ணா? கேரட் எவ்வளோ கேட்குறாங்க?
பதினஞ்சு ரூபா கேக்குறாங்க.
பதினஞ்சாண்ணா?
பதினெட்டு.
காலி மாடாண்ணா இது?
காலி மாடு தான்ப்பா இது.
என்ன ரகண்ணா மாடு இது?
இது வந்து சீம ரகம் தான்ப்பா இது.
சீம ரகம். பல்லு போட்டுச்சாண்ணா?
வய- வயசான மாடு, பல்லுலாம் போற மாடு இது.
சரி.
கேட்கட்டும், பல்லு வயசான மாடு, பல்லுலாம் போற மாடு இது இப்போ.
ஆ, சரி சரி. அதனால கசாப்புக்கு தான் போதும்.
ஆமா.
சரி, ஓகே. நான் ரேட்டு எவ்வளோ சொல்றீங்க?
இதுவாண்ணா பத்தாயிரம் சொல்றேண்ணா.
ஆ, பத்தாண்ணா?
ம், ஏழரை வரைக்கும் கேட்டுங்க.
ரேட்டு எவ்வளோ கேட்குறாங்க? ஏழரை. எவ்வளோ வந்தாண்ணா விட்டுறீங்க?
ஒரு ஒன்பது ரூபா தான் விட்டுருங்க.
ஒன்பது ரூபா வந்தா. இது பொலியாத்துக்கான போது?
ஆமா.
நீங்களே வளர்த்ததானா?
ஆமா.
பாஞ்சா தாத்தா. கேட்கறது எவ்வளோ கேட்குறீங்க தாத்தா?
பதிமூணு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தா விட்டுறீங்க?
பதினாலு சொல்லிட்டேன்.
பதினாறு வந்தா விட்டுறீங்களா?
பதினாலு.
பதினாலா? இது எந்த ரகம் தாத்தா மாடு? கணினி எந்த ரகம் இது?
ஆ, இது சரி, சந்தன பிள்ளை.
சந்தன பில்லியா தாத்தா? பல்
விற்கிறதுக்கு வந்துச்சுப்பா, கேட்டுங்க.
விற்கிறதுக்கு எவ்வளோண்ணா ரேட்டு?
ஆமா, எழுபது ரூபா சொன்னோம்.
ஒன்னே ஒன்றாண்ணா? ஜதியாண்ணா?
ரெண்டு முடி.
ரெண்டுமாண்ணா? வாங்கிட்டாங்களாண்ணா?
இன்னும் இல்லப்பா, இன்னும் பல்லு போடல.
பல்லு எத்தனை பல்லா இது? சரி, ஓகேண்ணா, நன்றி. என்ன சார்? ஏண்ணா மாடு வாங்குனீங்களா வித்தீங்களாண்ணா?
மாடு வாங்கி விற்க போகிறோம்.
விற்க போறீங்களாண்ணா? இது என்னண்ணா ரேட்டு இது?
ரேட்டு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாண்ணா? பல்லு போட்டுச்சாண்ணா?
பல்லு இல்லை, பல்ல ஒன்று பல்லு பட்டு ஒன்று பல்லு பல்ல.
ஆ, ஏர்போர்ட்னா போமாண்ணா?
ஏற்பட்ட போகாது.
போகாதாண்ணா? எல்லாம் கண்ணிக்கிட்டியாண்ணா?
ஆ, போகாது. நம்ம கணிக்கு.
சரி, ஓகேண்ணா, நன்றி.
ஆ.
இருபதாயிரம்.
இருபதானா? கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
பதினாறு கேக்குறேன்.
எவ்வளோ நானா விட்டுறீங்க?
ஒரு பதினெட்டு தான் வந்தா கொடுத்துருவோம்.
பதினெட்டா? நான் நாரகண்ணா மாடு இது?
என்ன ராகான்னு தெரியலையே.
பல்லு எத்தனை பல்லு இது?
இது ரெண்டு பல்லு.
ஓகே, நன்றி. நான் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
எதுப்பா?
ரெண்டுமா தனித்தனியா வேணாம் இது?
இது சரியாதான்.
ஜதியா வேணாம். எவ்வளோ ரேட் சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சாண்ணா? கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
ஏன் எத்து இப்போ முப்பத்தி மூணு கேட்குறாங்க.
முப்பத்தி மூணாண்ணா. எவ்வளோ தானே விட்டுறீங்க?
முப்பத்தி நாலு வந்தா விட்டுருவோம்.
முப்பத்தி நாலு வந்தா. பல்லு போட்டுச்சாண்ணா இது?
ரெண்டு ரெண்டு பல்லாகுது.
ரெண்டு ரெண்டு பல்லாண்ணா. ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. மாடு பாத்தீங்கன்னா எருது மாடு தாங்க ஜதை போடுறாங்க. தனித்தனியா வாங்கி ஒன்னா ஜதை போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். இதாங்க அந்த ரெண்டு ஜதை இதுதான். மாடு பாத்தீங்கன்னா ஒத்த செவலு ரெண்டுமே சூப்பரா இருக்குது. இத பாருங்க போறாங்க. பாக்கத்துக்கே வேற லெவல்ல இருக்குது. ஆனா மாடு ஒண்ணு ஒண்ணு கொய்க்கு மொய்க்குன்னு இருக்குதுங்க. ரேட் எவ்வளவு சொல்றீங்க?
கேட்டுப்பா.
ஆ,
எண்பது.
எண்பதாண்ணா? கேட்கறது எவ்வளோ கேக்குறாங்க?
கேளு.
பல்லு எத்தனை பல்லுண்ணா இது?
சொல்லு பாரு.
வீடு எடுக்கிறண்ணா.
தெரிவிட்டான் தெரியல, நல்லா தாங்க கேளு.
ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
மாடு வந்து இல்லைண்ணா, நீங்க வேற கட் பண்ணுங்கண்ணா.
இல்லை, சரி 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 சரி.
நான் சும்மா பூச்சிங்கண்ணா.
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளோ விற்கும் மாடு ஒண்ணு?
இதுனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு போகும்.
முப்பதாண்ணா? என்ன ரகண்ணா மாடு?
அது தெரியலண்ணா, சும்மா பிடிக்க ஒரு மாசம் ஆகுது.
தெரியல. கண்ணு இப்பதான் போட்டுச்சாண்ணா? ஒரு மாசம் ஆகுதாண்ணா. பால் நல்லா கறக்குமாண்ணா?
ஆ
சரி, ஓகே. ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு சொல்றேண்ணா.
முப்பத்தஞ்சாண்ணா?
ஆண்ணா
கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
இருபத்தி ஏழு கேட்டுக்கிறாங்கண்ணா.
இருபத்தி ஏழாண்ணா? எவ்வளோ வந்தாலும் விட்டுறீங்க?
முப்பது வந்தா
முப்பது வந்தா விட்டுறீங்க. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ரெண்டு மாசம் ஆயிடுச்சு.
ரெண்டு மாசம் ஆகுது. நம்ம மண்ணுக்கு இந்த மாடு தாங்குமாண்ணா?
இது நல்ல மாடுண்ணா. இதுதானா நான் கிராஸ் வெட் மாடு.
சரி, ஓகே. என்ன சொல்றீங்க?
எதுப்பா?
இதுண்ணா முப்பத்தஞ்சாண்ணா?
முப்பத்தஞ்சு கொடு.
கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்கறது முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பது. எவ்வளோ வந்தாலும் விட்டுறீங்க?
ஒரு முப்பத்தி மூணு வந்தா கொடுத்துறேன்.
முப்பத்தி மூணு வந்தா. நேரகண்ணா மாடு?
மாடு
நேரகன்னு கேட்குறேன்.
ரகம்லாம் என்ன சார், ஜாதி தான், சீம மாடு தான்
சரி சரிண்ணா. நம்ம மண்ணுக்கு தாங்குமாண்ணா இது?
தாங்க.
சரி, எவ்வளோ சொல்றீங்க?
இருபது சொன்னம்பா.
இருபதாண்ணா? கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குற பாஞ்சு புல்லு கேட்குறாங்க, பாஞ்சு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தாலும் விட்டுறீங்க?
பதினேழு வந்தா வரும்.
பதினேழு வந்தா விட்டுறீங்களா? எந்த ரகண்ணா மாடு இது?
இது மூ மலபார்
மலபார். காளி மாடாண்ணா?
கரவல்.
கரவலா? சரி, ஓகே.
ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
எதுல?
ரேட் எவ்வளோ சொல்றீங்க இது?
இது ரெண்டுமா?
இது ஆஹா, இது ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது வந்து நாற்பது ரூபா சொல்றேன்.
நாற்பதாண்ணா? கேட்குறது எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்கறது முப்பது கேட்குறாங்க.
முப்பதாண்ணா? என்ன ரகண்ணா மாடு இது?
இல்லை, அவரு தான் தெரியும்.
பல்லு போட்டுச்சாண்ணா?
ஆ.
வா இப்போ நீங்க வாங்குனீங்களா வித்தீங்களாண்ணா?
விற்கிறேங்க.
விற்கிறீங்களா? சரி, நீங்களே வளர்த்துதாண்ணா இது?
ஆமாம்.
ரேட் எவ்வளோ சொல்ற?
ரேட்டு இருபத்தஞ்சு சொல்றேன்.
இருபத்தஞ்சு. கேட்குறது எவ்வளோ கேட்குறாங்க?
யாரும் ஒன்றும் கேட்கல.
இன்னும் யாரும் கேட்கலையா? கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
பாஞ்சு நாள் ஆகுது.
பாஞ்சு நாளா? என்ன ரகம் மாடு இது?
இது நாட்டு மாடு.
நாட்டு மாட்டானா? பால் நல்லா கறக்குமா?
ஆ, ரெண்டு லிட்டர் வரும்.
ஆ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ஆறு பல்ல இருக்கு. முப்பத்தோராயிரம் சொல்றோம்.
முப்பத்தொன்னாண்ணா? கேரட் எவ்வளோ கேட்குறாங்க?
இருபத்தஞ்சு கேட்குறாங்க. இருபத்தி இருபத்தஞ்சு விட்டு இருபத்தஞ்சு கேட்குறாங்க.
இருபத்தஞ்சு விட்டானா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுறீங்க?
இருபத்தாறு வந்தா
இருபத்தாறு. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
கண்ணு போட்டு மூணு மாசம் ஆகுது.
மூணு மாசம் ஆகுது. பால் நல்லா கறக்குமாண்ணா?
பால் வரும், நாலு மூணு பால் வரும்.
ஆ, என்ன ரகண்ணா மாடு இது?
இது ஜெர்சி கிராஸ்.
ஜெர்சி.
நாற்பத்தஞ்சு கூட
நாற்பத்தஞ்சாண்ணா? கேரட் எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குறாங்க. நாற்பதுக்கு முன்ன பண்ண முப்பத்தி ஏழு வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, பல்லு எத்தனை பல்லாம் இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லாண்ணா? மாடு எந்த ரகண்ணா இது?
செகில் ரகம்.
சேல் ரகமா. கண்ணு போட்டு எவ்வளோ நாள்ண்ணா அது?
பத்து நாள்.
ரெண்டு நாளா?
பத்து நாள்.
பத்து நாளா? ஓகேங்க. ரேட் எவ்வளோ சொல்றீங்க இது?
இருபத்தொம்பது சொல்கிறேங்க.
இருபத்தொம்போதாண்ணா? கேரட் எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
ஆ, இருபத்தொம்பது. இருபத்தஞ்சு கேட்குறாங்க.
இருபத்தஞ்சா?
நாங்கள் கொடுக்கல.
ஆ,
இருபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழு ரூபா. மாடு எந்த ரகண்ணா இது?
சிந்து கலப்பு. ம், செவல்.
சிந்து கலப்பியா? கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது.
ஒன்றரை மாசம் ஆகுது. பால் நல்லா கறக்குமா?
ஆ, பால் கறக்குது.
மாடு வாங்கினீங்களா விற்றீங்களாண்ணா? வாங்கினீங்களாண்ணா? ஆமாண்ணா. மாடு எத்தனை மாடுண்ணா வாங்கிக்கிறீங்க இன்னைக்கு? இருபத்தஞ்சாண்ணா? எங்கண்ணா போகுது ஃபுல்லாக? எங்கே பண்ணைக்கு தான் போதாண்ணா? என்னண்ணா ரேட்ண்ணா ஒரு ஒரு மாடும்? இருபது ரூபாய்க்கு மேலே தாண்ணா. ஃபுல்லாக அமௌண்ட் எவ்வளோண்ணா வந்துச்சு? ரெண்டரை வந்துச்சாண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு? சூடாக தான் இருக்குண்ணா. மாடு ரொம்ப கம்மியாக இருக்கு போல இருக்கு. ஆ, மாடு கம்மி. ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
நோ நோ
இல்லைண்ணா, அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கண்ணா.
நோ.
எட்டு பல்லண்ணா.